நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, செம்பருத்தி கட்டிங்லேருந்து எப்படி நம்ம பதியம் பண்ணி எளிய முறையில் நிறைய செம்பருத்தி செடி உருவாக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு அதுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்டிக்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ அந்த ஸ்டிக்கில் உள்ள கிளைகளை ஃபுல்லாகவே கட் பண்ணி இந்த மாதிரி மூணு ஸ்டிக்காக எடுத்துக்கிட்டோம். அந்த மூணு ஸ்டிக்லேயும் பார்த்திங்கன்னா அடிப்பகுதியை வந்து நல்ல மேல்புற தோலை நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி அப்படியே மெல்லிசாக நம்ம வந்து சீவி எடுத்துக்கணுங்க. ஸோ எடுத்துக்கிட்ட அந்த தண்டு பகுதியை மட்டும் நம்ம என்ன பண்ணணும், சின்ன வெங்காயம் அப்படி இல்லை அப்படின்னா பல்லாரி, ஸோ தொலியை சீவி இந்த மாதிரி நடுப்பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சாறு வந்து சீவி வச்சுருக்க குச்சியை அடிப்பகுதியில் நம்ம தடவி எடுத்துக்கணுங்க. ஸோ அதுதாங்க நமக்கு வந்து வேர் ரூட்டிங் ஹார்மோனாக செயல்படுங்க. ஸோ அதை நல்ல வேர் விடுறதுக்கு நமக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா நடுவு செஞ்சிடலாங்க. ஸோ நம்ம மூணு குச்சி எடுத்து நம்ம அந்த மாதிரி தடவி எடுத்துருக்கோம் வெங்காயத்தில். ஸோ அது நல்லா நமக்கு வேர் விடுற அளவுக்கு நல்லா உதவி செய்யும். அந்த மூணு குச்சியும் நம்ம ஒரே தொட்டியில் தாங்க நடுவு செய்ய போகிறோம். அந்த மூணு குச்சியும் நம்ம நடுவு செஞ்ச பிறகு நம்ம வந்து ஒரு ஓரமாக மரத்து நிழல்லையோ இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் நிழலாக இருந்தால் அந்த பகுதியில் கவரை வச்சு க்ளோஸ் பண்ணி நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ நடுவு செஞ்ச குச்சியை பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் கழித்து எடுத்து பார்த்தோன்னா அந்த மாதிரி தளிர் விட்டுருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடையில் நர்சரியில் நூறுரூபா கொடுத்து நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு செம்பருத்தி செடியை வந்து எளிய முறையில் நம்ம வீட்டில் ஈஸியாக நம்மளே பதியம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க மாதிரி கவர் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணாலே போதுங்க. ஸோ நீங்கள் பெரிய தொட்டிக்கு மாற்ற தண்டியும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு நல்ல வேர் விடுறதுக்கு நாட்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் நல்ல வேர் விட்டுருக்குங்க. இந்த குச்சியை எடுத்து பார்த்தோன்னா நம்ம அதுக்கு ஃபுல்லாக சுற்றி வேர் விட்டுருக்கு பாருங்கள். இதை வந்து நான் ஃபுல்லாக கடைசியில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு குச்சி எடுத்து முடித்த பிறகு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஸோ அப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு குச்சி எடுக்கவும் பாருங்கள், நெக்ஸ்ட்டு குச்சிலேயும் வேர் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மேலே தளிர் விட்டாச்சுனாலே கண்டிப்பாக வேர் விட்டுருக்கும். ஸோ அப்போ மூணு குச்சியுமே நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி செடி ஒரு ஸ்டிக்கும் ப்ளஸ் வந்து வெங்காயம் இருந்தால் போதும், நம்ம எளிய முறையில் பதியம் பண்ணிடலாங்க. மூணு குச்சியும் எடுத்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ அதை இப்போ வாஷ் பண்ணி பார்க்கலாம். அந்த மூணு குச்சியோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கிளியராக தெரியுது வேர் விட்டது ஒயிட் கலரில். ஸோ அவ்வளோதாங்க செம்பருத்தி செடி பதியம் பார்த்திங்கன்னா. இதை நம்ம பெரிய தொட்டிக்கு மாற்றி ஸோ அது நல்ல க்ரோத் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா பெரிய இருபது லிட்டர் பக்கெட்டுக்கு மாற்றினா போதும். அப்படி இல்லை நமக்கு இடம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நடுவு செஞ்சால் போதுங்க.
செம்பருத்தி செடியில் முக்கியமான ஒன்றுங்க பூச்சி தாக்குதல் இருக்குங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா மாவு பூச்சி தாக்குதல் இருக்குங்க. ஸோ அந்த மாவு பூச்சி தாக்குதலுக்கு ஆல்ரெடி வேப்பெண்ணெய் கரைசல் வந்து நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த மாவு பூச்சி தாக்குதலுக்கும் அதை வேப்பெண்ணெய் கரைசலை எப்படி பயன்படுத்தினா அது கிளியர் ஆகுங்கிறதையும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முக்கியமானது மண் கலவை, அடுத்தது வந்து நல்ல ஹெல்த்தியான ஸ்டிக்கு, அந்த குச்சியில் எந்த நோய் தாக்குதலும் இல்லாமல் இருக்கணும், ப்ளஸ் வெங்காயம். ஸோ இந்த மூணு இருந்தால் போதுங்க. ஈஸியாக எளிய முறையில் நம்ம வீட்டிலேயே பதியம் பண்ணிடலாங்க. நார்மலாக நம்ம தொழு உரம் வச்சா போதுங்க. தொழு உரம் கிடைக்காதவங்க வீட்டில் உள்ள காய்கறி கழிவு வச்சா போதும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதுவே க்ரோத் ஆயிருங்க. ஸோ வெயில் படுற இடத்துல வைங்க. செம்பருத்தி செடிக்கு வெயில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ரொம்ப நிழலான பகுதியில் வைக்காதீங்க. ஸோ பதியம் பண்ணும்போது மட்டும்தான் நிழலான பகுதியில் வைக்கணுங்க. ஸோ மற்ற நேரம் அது க்ரோத் கொடுக்கக்கூடிய ஸ்டேஜில் நல்ல வளர்ந்த செடி பார்த்திங்கன்னா நல்ல வெயில் படுற இடத்துல தாங்க இருக்கணும். ஸோ அப்போ தான் குயிக்காக அது நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா வெயில் சீசனில் ரெண்டு நேரம் ஊற்றினா போதுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.